Hi guys, welcome back to our channel Shadow Game Instagram and YouTube வியூவர்ஸ்க்கு. So முக்கியமா இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஃப்ரீடம் சேலோட அப்டேட், அதுவும் PS5 வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கைஸ். ஸோ அவங்களுக்காகவே பாத்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவா ஃப்ரீடம் சேல்ல எக்ஸ்க்ளூசிவ் டீல்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃப்ரீடம் சேல்ல PS5 என்னென்ன ஆஃபர் அதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி வழக்கம் போல நம்ம ஷேடோ கேம்ஸோட மோட்டோவை இங்க பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பயுமே எதுக்கு நம்ம ஷேடோ கேம்ஸோட மோட்டோவை சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, புதுசா நம்ம வீடியோ பாக்குறவங்களுக்கு நம்மளோட மோட்டோ என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம மோட்டோவை ரிப்பீட்டடா அகைன் அண்ட் அகைன் சொல்றோம். ஸோ ஷேடோ கேம்ஸோட மோட்டோ என்னன்னா, பெஸ்ட் ப்ராடக்ட்டை பெஸ்ட் குவாலிட்டியா அஃபோர்டபுள் பிரைஸ்ல எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கறது தான் நம்ம ஷேடோ கேம்ஸோட மோட்டோ. அதை நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டுட்டு வந்திருக்கோம். அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் மக்களே. நீங்க நம்ம கொடுக்குற சப்போர்ட்ல தான் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வந்து மேலும் மேலும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டு வந்ததுனால இப்போ நம்ம ஷேடோட்ரானிக்ஸ்னு சொல்லிட்டு கிட்ஸ் கார்ஸ் பைக்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேல் பண்றோம். ஸோ அதுக்கு மேஜர் ஹெல்ப் பண்ணது நீங்க தான். ஸோ நீங்க கிட்ஸ் கார் பைக்ஸ்லாம் வேணும்னா கூட நம்ம ஷேடோட்ரானிக்ஸ் விசிட் பண்ணுங்க. பெஸ்ட் பிரைஸ்ல உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம் கைஸ், ஓகேங்களா? எக்ஸ்க்ளூசிவா நம்ம ஷேடோ கேம்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு உங்களுக்கு கிட்ஸ் கார் ஜீப் பைக்லாம் வந்து பண்ணி தரோம். ஸோ விசிட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி வழக்கம் போல ரெகுலரா கேட்கிற ஒரு கொஸ்டின் என்னன்னா, ப்ரோ இஎம்ஐ இருக்கா? எஸ், நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா பஜாஜ் இஎம்ஐ இருக்கு, கிரெடிட் கார்டு இஎம்ஐ இருக்கு, டெபிட் கார்டு இஎம்ஐ இருக்கு. உங்ககிட்ட எதுவுமே இல்லையா? கவலைப்படாதீங்க. நீங்க சென்னையில இருந்து உங்க சிவில் 680 அபோவ் இருந்துச்சுன்னா நாம உங்களுக்கு ஃப்ரெஷ் லாகின் இஎம்ஐயும் போட்டு கொடுக்குறோம் கைஸ். நீங்க நம்ம ஷேடோ கேம்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. அதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன, எப்படி வாங்குறது எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம் கைஸ், ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு என்ன ஆஃபர் அப்படின்றத நம்ம பாத்துருவோம். ஸோ நம்ம PS5ல என்ன ஆஃபர்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த பாக்ஸ் டேமேஜ் யூனிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ரீஸ்டாக் ஆயிருக்கு கைஸ். டேமேஜ் யூனிட் இந்த கிரிக்கெட் எடிஷன் பாத்தீங்கன்னா பிராண்ட் நியூ தான். ஜஸ்ட் அவுட்டர் பாக்ஸ் மட்டும் தான் டேமேஜா இருக்கும். உள்ள கண்டென்ட் எல்லாமே பிராண்ட் நியூவா இருக்கும் கைஸ். நீங்க பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு இன்கேஸ் இந்த கிரிக்கெட் எடிஷன் வேணும்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல ப்ரோ எனக்கு வந்து ஃபிஃபா எடிஷன் வேணும்னு கேட்டீங்கன்னா, எஸ், நம்ம கிட்ட ஃபிஃபா எடிஷனும் அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பிராண்ட் நியூ சீல்டா தான் கைஸ் இருக்கு. ஜஸ்ட் பாக்ஸ் மட்டும் அங்கங்க கிழிஞ்சிருக்கு, ஓகேங்களா? இதுக்கும் 1 இயர் அபிஷியல் சோனி இந்தியா வாரண்டியோட கிரிக்கெட் கேமும் வந்துரும், இல்ல ஃபிஃபா கேமும் வந்துரும். எந்த எடிஷன் நீங்க சூஸ் பண்றீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். இது நம்ம ஸ்பெஷல் டிஸ்கவுண்டா உங்களுக்கு நீங்க இன்கேஸ் கேஷ் இல்ல ஜிபே பண்றீங்கன்னா 44,990க்கு உங்களுக்கு பண்ணி தரோம் கைஸ். இல்ல ப்ரோ எனக்கு இதுலயே ஸ்லிம் எடிஷன் எதனா ஆஃபர் பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், நம்ம கிட்ட ஸ்லிம் எடிஷனும் வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ ஸ்லிம் எடிஷனோட ஆஃபர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு காம்போஸா ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்க போறோம். ஸோ காம்போஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு 53,000க்கு ரெண்டு கேம் சிடி எதனா உங்களுக்கு பண்ணி கொடுத்துரும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காம்போ இருக்கு, Spiderman Miles Morales, Uncharted collection, Ragnarok, இந்த மூணு கேம் சிடி உள்ள காம்போ 53,000 வரும். இல்ல ப்ரோ எனக்கு இந்த காம்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சானிக் ஃப்ரான்டயர், அதுக்கப்புறம் FIFA 24, அதுக்கப்புறம் அவதார், இந்த மூணு காம்போ உள்ளது பாத்தீங்கன்னா 53,000 உங்களுக்கு பண்ணி தரோம். இல்ல ப்ரோ எனக்கு வேற காம்போ இருக்கான்னு கேட்டீங்கன்னா Elden Ring and WWE 2K24 combo இருக்கு, இது எடுத்துக்கலாம் நீங்க.
இல்ல இதுலயே இன்னொரு காம்போ பாத்தீங்கன்னா Mortal Kombat 1 and F1 2023 combo இருக்கு, இது எடுத்துக்கலாம் நீங்க. இல்ல இதுலயே இன்னொரு காம்போ பாத்தீங்கன்னா மிராஜ் இருக்கு, மோட்டோ ஜிபி 2024 இருக்கு. இந்த கேம் காம்போ நீங்க எடுத்துக்கலாம். இல்ல ப்ரோ, எனக்கு நீங்க கேக்குற மாதிரி காம்போ இல்லாம நான் கேக்குற மாதிரி பண்ணி தர முடியுமா? எஸ், இப்ப நான் இங்க சிடில காட்டுறேன். எந்த டூ சிடிஸ் வேணா நீங்க எடுத்துக்கலாம். Assassin Creed Mirage, Moto GP 24, Mortal Kombat 1, FIFA F1 2023, Elden Ring, WWE 2K24, Sonic Frontiers, FIFA 2024, Avatar, God of Ragnarok, Uncharted collection or Spiderman Miles Morales. இந்த கேம் சிடில நான் காமிச்சதுல எனி டூ கேம்ஸ் உங்க சாய்ஸ்ல நீங்க எடுத்துக்கலாம். ஒரு சில டைட்டில் வேல்யூஸ் கம்மியா இருந்தா அது த்ரீ கேம்ஸாவே நம்ம உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்க இப்ப நான் காமிச்ச வீடியோ காமிச்சு மென்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரோ இல்ல ப்ரோ, எனக்கு சிடி காம்போ வேண்டாம், எனக்கு 600 கேம்ஸ் காம்போ பண்ணி தர முடியுமா? எஸ், 600 கேம்ஸ் காம்போ உங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்டா பாத்தீங்கன்னா, இன்கேஸ் நீங்க கேஷா இல்ல ஜிபே பண்றீங்கன்னா உங்களுக்கு 53,000க்கு நீங்க கேட்கிற ஒன் கேம் சிடி, இதுல இருந்து எதனா ஒரு game CD plus 600 games one year access பண்ணி கொடுப்போம். ப்ரோ இல்ல எனக்கு வேற காம்போ வேணும்னு கேட்டீங்கன்னா ஸ்பெஷல் டீலா ஒரு காம்போ தரேன். FIFA 24 game வந்துரும், கிரிக்கெட் 24 ஒரு கேம் வந்துரும், ரெட் டெட் ரெடெம்ஷன் வந்துரும், GTA San Andreas வந்துரும், காட் ஆஃப் வார் 3 வந்துரும், காட் ஆஃப் வார் 4 வந்துரும், அன்சார்டட் பார்ட் 1ல இருந்து பார்ட் 5 வரைக்கும் வந்துரும், ஸ்பைடர்மேன் மைல்ஸ் மொராலஸ் வந்துரும், பிளஸ் 55 கேம்ஸ் வந்துரும், பிளஸ் 600 கேம்ஸ் வந்துரும். இந்த காம்போவோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 53,999க்கு பண்ணி தரேன். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீடம் சேல்ல பண்ணி கொடுத்துருக்கேன் எக்ஸ்க்ளூசிவ் டிஸ்கவுண்டட் சேல். ப்ரோ எனக்கு கண்ட்ரோலர் காம்போஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா ஓப்பன் பாக்ஸ் கண்ட்ரோலர் உங்களுக்கு 4000 ருபீஸ்க்கு பண்ணி தரேன். சீல்டு கண்ட்ரோலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5999க்கு பண்ணி தரேன் கைஸ். இதுதான் இருக்கிற ஃப்ரீடம் சேலோட best combo till date guys. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 வரைக்கும் அவைலபிளா இருக்கும். இன்கேஸ் இந்த ஆஃபர் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு அட்வான்ஸ் போட்டு பிளாக் பண்ணிக்கோங்க கைஸ். திருப்பி இதே ஆஃபர் வந்து கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. So first come first serve guys. So நீங்க இது மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ், ரெகுலர் டீல்ஸ்லாம் வேணும்னா நம்ம ஷேடோ கேம்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம எப்போ ஒரு வீடியோ வந்தாலும் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இது மாதிரி ரெகுலர் வீடியோஸ், ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி இன்னொரு வீடியோ, இன்னொரு பெஸ்ட் ஆஃபர்ல சந்திக்கலாம் guys. Until then, bye guys.